Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த காலையில் உங்களை சந்திக்கிறது சந்தோஷம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் 6வது வசனம். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களில் மழைபெய்யாதபடிக்கு வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அவர்கள் தண்ணீர்களை இரத்தமாக மாற்றவும் தங்களுக்கு வேணும் போதெல்லாம் பூமியை சகலவித வாதைகளாலும் வாதிக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. 2 சாட்சிகள் வருவாங்க பூமிக்கு அப்படின்னு எழுதியிருக்கு. வருகைக்கு முன்னால, பகிரங்க வருகைக்கு முன்னால இந்த 2 சாட்சிகள் அந்த உபத்திரவ காலம் இருக்கும்போது வருவாங்க. இந்த 2 சாட்சிகள் அவங்கள பற்றி என்ன சொல்லியிருக்கு? பூலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பான இருக்க 2 ஒலிவ மரங்களும் 2 விளக்கு தண்டுகளும் இவர்களே அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ ஒலிவ மரங்களா விளக்கு தண்டுகளா நாம சகரியா புக்கில் படிக்கிற அவங்க தான் இவங்க. இவங்க யாரு அப்படின்னு சொல்றாருன்னா, இவங்க தீர்க்க தரிசனம் சொல்லி வரும்போது மழை பெய்யாதபடி வானத்தை அடைக்க இவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. இது வித்தியாசமா இருக்கு இல்லையா? மழை பெய்யாதபடி வானத்தை அடைக்க இவங்களுக்கு அதிகாரம் இருக்கா? சகோதர சகோதரிகளே, இவர்களை குறித்து யோசித்து பாருங்க. மழை பெய்யாதபடி வானத்தை அடைக்கிற அதிகாரம் இவங்களுக்கு இருக்கு. அப்ப இவங்க யாரு, எப்படி வர்றாங்க, இவங்க மேல என்ன அபிஷேகம் இருக்கு, இவங்க எந்த விதமான ஒரு சாயலை நமக்கு காட்டுறாங்க அப்படின்னா, இவங்க இந்த மொத வசனத்தின்படி, 6வது வசனத்தின்படி அவங்க எலியாவின் சாயலை நமக்கு காட்டுறாங்க. சகோதர சகோதரிகளே, எலியாவின் சாயல்ல தான் மழை பெய்யாதபடி வானத்தை அடைக்கிற அதிகாரத்தை பார்க்கிறோம். எலியாவின் நாட்கள்ல தான் 3 வருடம் 6 மாதம் மழை பெய்யாம இருந்துச்சுன்னு வேதத்துல நம்ம படிக்கிறோம். அப்ப அந்த மழைய வானத்தை அடைக்கிற இந்த அதிகாரம் உள்ள இந்த தீர்க்கதரிசிகள் வந்திருக்காங்கன்னா இவங்க யாரா இருப்பாங்க, எப்படிப்பட்ட அபிஷேகம் அவங்க மேல இருக்குன்னா, எலியாவின் ஆவி அவங்க மேல இருக்கு. அதுல ஒருவர் அப்படி இருக்கிறார். வானத்தை அடைக்கிற அதிகாரம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. விசுவாசிகள் நாம் புரிந்து கொள்ளணும், இந்த உலகத்துல நமக்கு ஆண்டவர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆம், அதிகாரத்தோடு நாம் கட்டும் பொழுது பைபிள் சொல்லுகிறது, பூமியில் நீங்கள் எவைகளை கட்டுகிறீர்களோ அது பரலோகத்திலே கட்டப்படும், பூமியில் எவைகளை கட்டவிழ்க்கிறீர்களோ அது பரலோகத்திலே கட்டவிழ்க்கப்படும். விசுவாசிகளாகிய நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அதிகாரத்தை மறவாதீர்கள். பூமியிலே கட்டுகிறது பரலோகத்திலே கட்டப்படும், பூமியிலே கட்டவிழ்ப்பது பரலோகத்திலே கட்டவிழ்க்கப்படும்.
ரெண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை உனக்கு கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். உனக்கு திறக்கவும் பூட்டவும் அதிகாரம் இருக்கிறது. திறவுகோள் இருந்தா என்ன அர்த்தம்? பூட்டவும் முடியும், என்னால திறக்கவும் முடியும், மாதிரி கட்டவும் முடியும், கட்ட அவிழ்க்கவும் முடியும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அவர்கள் தண்ணீர்களை இரத்தமாக மாற்ற அவர்களுக்கு அதிகாரம் இருந்தது. அங்கே அந்த சாயலை பாருங்கள், அது ஒரு மோசேயின் சாயல். அவர்தான் தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் என்று வேதத்தில் நாம் படிக்கிறோம். அது ஒரு மோசேயின் சாயல். என்னை கேட்கிற அருமையானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் என்ன இருக்கிறது என்றால், எலியா மோசே ரெண்டு அடையாளங்கள். மோசே என்றால் நியாயப்பிரமாணம், எலியா என்றால் தீர்க்க தரிசனம். தேவன் நியாயப்பிரமாணங்களுக்கும் தீர்க்க தரிசனங்களுக்குமான அடையாளங்களை எழுதி வைத்திருக்கிறார். நான் சொல்கிறேன், நாம் இந்த உலகத்திலே ஆண்டவருக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறோம். எதற்கு அடையாளமாக? நியாயப்பிரமாணத்திற்கும் தீர்க்க தரிசனங்களுக்கும் மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் கொடுத்த புதிய பிரமாணத்திற்கும் ஆண்டவர் கொடுத்த புதிய கிருபைகளுக்கும் நாம் அடையாளமாயிருக்கிறோம். புதிய கிருபைகளுக்காய் ஆண்டவர் கொடுத்ததான அந்த புதிய உடன்படிக்கைக்கு நாம் அடையாளமாக, ஆண்டவர் கொடுத்த அந்த புதிய பிரமாணத்திற்கு அடையாளமாக நாம் இருக்கிறோம் என்று நான் விசுவாசிக்கிறேன். தண்ணீரை இரத்தமாய் மாற்ற, தங்களுக்கு வேண்டும் போதெல்லாம் பூமியை சகலவித வாதைகளால் வாதிக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. மறுபடியும் சொல்லுகிறேன், நமக்கு அதிகாரம் உண்டு. தேவன் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். எப்படி சர்ப்பங்களை தேள்களை மிதிக்க, சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ள நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் மார்க் 16 சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசிக்கிறால் நடக்கும் அடையாளங்கள், பேய்களை துரத்துவார்கள், அற்புதங்களை செய்வார்கள், விடுதலையை கொண்டு வருவார்கள், வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. இப்படியெல்லாம் விசுவாசிகளுடைய அந்த அதிகாரங்கள் வேதத்தில் பேசப்பட்டிருக்கிறது. நமக்கு ஆவிக்குரிய அதிகாரம் உண்டு என்பதை மறவாதீர்கள். நம்முடைய அதிகாரத்தை பயன்படுத்துவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், பெரிய காரியங்கள் நடக்கும். இயேசுவின் நாமத்திலே இந்த நேரத்தில் நாம் ஜெபம் பண்ண போகிறோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். ரெண்டு பேரை ஒரு அடையாளமாக இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தீர், அனுப்பி வைக்க போகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். அவர்களை குறித்து நாங்கள் இப்பொழுது சிந்திக்கிறோம். அது நன்றாக இருக்கிறது சுவாமி.
ஆம், எலியா, மோசே இவளெல்லாம் எங்களுக்கு அடையாளங்களாய் இருந்தார்கள். எங்களையும் கூட இந்த புதிய ஏற்பாட்டு சபையிலே ஒரு அடையாளமாய் வைத்ததற்காய் நன்றி. துதிகன மகிமையை ஒருவருக்கு செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களை பாதுகாத்து தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். சமாதானமாய் இருங்கள். ஆமேன்.